ஒரு சிவனடியாருடைய அதிகபட்ச ஆசை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? பணத்தை சம்பாதிக்கிறதா? காரு பங்களான்னு சொகுசாக வாழ்கிறதா? கிடையவே கிடையாதுங்க. தன்னுடைய இறைவனை அழகுபடுத்தி அவர் வந்து மனம் குளிர பார்த்து அதை ரசித்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறது தாங்க ஒரு சிவனுடைய அதிகபட்ச ஆசையாக இருக்கும். பக்தியை மட்டுமே வந்து ஒரு குறிக்கோளாக கொண்டு இருக்கிறவன் தான் உண்மையான சிவனடியார். என்னோட இறைவனை நான் எப்படியெல்லாம் அழகுபடுத்தியிருக்கேன்னு இந்த காணொலியில் பாருங்கள். நமது ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் ஆலயத்தில் இன்றைய சிறப்பு அலங்காரம் 1008 ருத்ராஜத்தை வைத்து அலங்காரம் செய்துள்ளேன். நான் வந்து இந்த காணொலியை பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி சூரிய பகவான் நான் தான் வந்து முதல்ல வந்து பார்ப்பேன், அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் பார்க்கலாங்கிற மாதிரி பாருங்கள். தியானேஸ்வரர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய காட்சியை வந்து செலுத்துறாரு. இன்றைய அலங்காரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ருத்ராஜத்தை அலங்கரித்து நீங்கள் பார்த்துருக்க அதிக வாய்ப்பு இருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பைரவர் அலங்காரத்தில் வந்து தியானேஸ்வரர் இருக்கார். பைரவர் அலங்காரத்தில் நந்தி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணால் ஈசனையும் மறு கண்ணால் பக்தர்களையும் ஒரே நேரத்திலே பார்க்குறாரு. 18ஆம் படி கருப்பண்ணசாமி, சபரிமலை ஐயப்ப சாமி. இந்த திருவாச்சியில் ஒரே ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, திருவாச்சி வந்து யாழி தான் இருக்கும். ஆனால் இந்த திருவாச்சி பாருங்கள், 5 தலை நாகம் இருக்குது. இது வந்து ஸ்பெஷலாகவே செய்து வர வச்சது. எப்படி இருக்கு பாருங்கள், 1008 ருத்ராஜத்தை வச்சு அலங்கரிச்சிருக்கேன். இந்த பாக்கியத்தை கொடுத்த ஈசனுக்கு நன்றி. சிவவாக்கியர் எழுதிய ஓடி ஓடி உட்கலந்து நிற்குமே, அதில் வர ஒரு அருமையான வரி உங்களுக்காக. ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் அறிந்த பின், ஓம் நமச்சிவாயமே உட்கலர்ந்து நிற்குமே.